ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகா கும்பமேளாவில் அன்னதானம் செய்ய ஒரு அற்புதமான வாய்ப்பு. நம்ம திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் சார்பாக ஜோதி தியான யாத்திரை என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி வட இந்தியா மற்றும் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் சாதுக்கள், சிவனடியார்கள், பக்தர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல யாத்திராதை மேற்கொண்டு மகா அன்னதானம் செய்வது நம்ம வழக்கம். மகா கும்பமேளா வருகின்ற 2025 ஜனவரி அந்த மகா கும்பமேளாவில் வரக்கூடிய சிவனடியார்கள், சாதுக்கள், பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய போறோம். அந்த அன்னதானத்துல நீங்க எல்லாரும் உதவி செய்ய ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த யாத்திரையில வரக்கூடிய அங்க கலந்து கொள்ளக்கூடிய பொதுமக்களுக்கு வள்ளல் பெருமானினுடைய வரலாறு உபதேசங்கள் அடங்கிய ஹிந்தி மொழி நூல்களும் இலவசமா தரப்போறோம். அந்த பிரச்சாரத்திற்கும் தங்களால் இயன்ற நன்கொடை அளித்து உதவலாம். தங்களுடைய நன்கொடை உதவி அவசியம் இந்த சன்மார்க்க பிரச்சாரத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். கும்பமேளா மகா அன்னதானத்திற்கும் உதவியாக இருக்கும் என்று கூறி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.